அதாவது உடம்பு, மனசு, ஆத்மா, உயிர் சக்தி, இதை நாளையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்து வைக்கிறதுக்கானது. சரி, இதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த உடம்பை உருவாக்குனது உயிர் சக்தி, சரிங்களா? இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறது, உடம்பாக இருக்கிறது பஞ்சபூத சக்தி. இந்த பஞ்சபூத சக்தியோட இம்பேலன்ஸ் தான் நமக்குள்ள வரக்கூடிய நோய்கள். இந்த உயிர் சக்தியோட பற்றாக்குறை தான் நமக்குள்ள வரக்கூடிய பஞ்சபூத சக்தியை நம்ம பலப்படுத்துறதுக்காக நிறைய விஷயம் பண்ணுறோம். மண் இருக்குது, மண்ணுலேருந்து உணவு எடுத்து சாப்பிட்றோம். மண்ணை சாப்பிட்லங்க, உணவு எடுத்து சாப்பிட்றோம். மண்ணுலேருந்து உணவு, தண்ணி குடிக்கிறோம். ஒரு டெம்பரேச்சர், நல்ல ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். உடம்புல ஒரு சூடு இருக்குது, சூடு சொரணை இருக்கான்னு கேட்டீங்கன்னா சூடு இருக்குது, சொரணையும் இருக்குது. சரி, ஓகே. இப்போ அடுத்தது காற்று, எப்போதெல்லாம் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆகாயம் ஸ்பேஸ்க்குள்ளே இருக்கிறோம், எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நமக்கு ஏன் உடம்பு சரியில்லாமல் தொடர்ந்து நாற்பத்தி நாள் செஞ்சு பாருங்க. உங்கள் உடம்புல பல நோய்கள் இருந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சே கூட இருக்கலாம், இப்போ கூட இருக்கலாம். எல்லாமே சமநிலைப்படும். இப்போ எப்படி சமநிலைப்படும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ உடம்பு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, மைண்ட் ரொம்ப டென்ஷனாக இருக்குதுன்னா உடம்பு வந்து ரொம்ப வலி இருக்குதுங்க. என்ன பண்ணாலும் வலிக்கும், அது பாட்டுக்கு இருக்குதுங்க. ஷோல்டர் பெயின் இருக்குது, பைக் ஓட்டுறேன், கார் ஓட்டுறேன், என்னென்னமோ பண்ணுறேன், அதிகமாக ட்ராவலிங் பண்ணுறேன், என்னென்னமோ பண்ணுறேங்க. பட் இருந்தாலும் உங்கள் உடம்புல நிறைய மாற்றங்கள், உங்கள் மனநிலையில் நிறைய மாற்றங்கள், உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுவிடும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம், மனநிலை எல்லாமே சூப்பராக வந்து நம்ம சூப்பரான வாழ்க்கையை வாழலாம். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம உடம்பு, மனசு, ஆன்மா, உயிர் சக்தி எல்லாமே ஒருங்கிணைந்தால் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் விடுங்க, என்ன உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மன நிம்மதியாக இருந்தால் போதுங்க, சும்மா போட்டு படுத்திக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு சுலபமான டெக்னிக் ஒன்று சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க. நம்ம குரூப்லேருந்து கே கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது உடம்பு, மனசு, ஆத்மா, உயிர் சக்தி, இதை நாளையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்து வைக்கிறதுக்கானது. சரி, இதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த உடம்பை உருவாக்குனது உயிர் சக்தி, சரிங்களா? இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறது, உடம்பாக இருக்கிறது பஞ்சபூத சக்தி. இந்த பஞ்சபூத சக்தியோட இம்பேலன்ஸ் தான் நமக்குள்ள வரக்கூடிய நோய்கள். இந்த உயிர் சக்தியோட பற்றாக்குறை தான் நமக்குள்ள வரக்கூடிய நோய்கள். இது உடம்புக்கு மட்டும் கிடையாதுங்க, மனசுக்கும் சேர்ந்தது. மனசுல ஒரு நல்ல சக்தி, எப்பா தைரியமா தெம்பா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மனசு நல்லா தெளிவாக இருக்கிறது. புரியுதுங்களா? இப்போ மனசும் தெளிவாக இருக்கணும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உயிர் சக்தியும் பலமாக இருக்கணும், பஞ்சபூத சக்தியும் நம்ம கிட்ட பலமாக இருக்கணும். பஞ்சபூத சக்தியை நம்ம பலப்படுத்துறதுக்காக நிறைய விஷயம் பண்ணுறோம். மண் இருக்குது, மண்ணுலேருந்து உணவு எடுத்து சாப்பிட்றோம். மண்ணை சாப்பிட்லங்க, உணவு எடுத்து சாப்பிட்றோம். மண்ணுலேருந்து உணவு, தண்ணி குடிக்கிறோம். ஒரு டெம்பரேச்சர், நல்ல ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். உடம்புல ஒரு சூடு இருக்குது, சூடு சொரணை இருக்கான்னு கேட்டீங்கன்னா சூடு இருக்குது, சொரணையும் இருக்குது. சரி, ஓகே. இப்போ அடுத்தது காற்று, எப்போதெல்லாம் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆகாயம் ஸ்பேஸ்க்குள்ளே இருக்கிறோம், எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நமக்கு ஏன் உடம்பு சரியில்லாமல் போகுது, நமக்கு ஏன் குறை வருது அப்படின்னா நம்ம நிறைய காரணம் சொல்லிடுறோம். உணவு முறைகள் காரணம், இல்லை நான் வந்து சரியாக தூங்குறது இல்லை, தூங்காமல் நான் வந்து ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி பல காரணங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரி, இந்த மாதிரி பல காரணங்கள் இருந்தாலும் நம்ம என்ன காரணம் சொன்னாலும் இதையெல்லாம் சமன்படுத்த கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண, ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ண, சீரியஸாக சொல்கிறாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ண முடியுமான்னு கேட்டால் இப்போ சொல்லக்கூடிய டெக்னிக்கில் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ண முடியாது. ஆனால் நிச்சயமாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியும் உங்கள் வாழ்க்கையை. எந்த மருத்துவ முறையும் நமக்கு தெரியல ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூரானு. ஏன் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் கிடையாதுன்னு சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம மறுபடியும் அதே தவறுகள் செய்யும்போது நமக்கு அரு மறுபடியும் அதே ப்ராப்ளம் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா ஏதோ ஒரு தவறு செய்கிறதுனால தான் நமக்கு ப்ராப்ளம் கிரியேட் ஆயிருக்கு. இப்போ அந்த தவறை நிறுத்திட்டு இந்த மெடிசன் இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சோம்னா நிச்சயமாக அதே ப்ராப்ளம் கிரியேட் ஆகாது. புரியுங்களா? அப்போ வெறும் மருத்துவ முறையோ இல்லை மருந்துகளோ இல்லை நம்ம சொல்லிக் கொடுக்குற சில டெக்னிக்கோ, இப்போ சொல்லிக் கொடுக்குற சில டெக்னிக்கோ வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் தருமானா அப்போதைக்கு தரும். நீங்கள் எப்போ அந்த தவறை நிறுத்துறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். அது என்ன தவறுன்னு கேட்குறீங்களோ அது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் என்ன தவறு செய்கிறதுனா உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது உங்களுக்கு தான் தெரியும். மனநிலையா உடல்நிலையான்னு தெரியல, இல்லை உணவு முறையா, நான் சொல்ல வர்றது உணவு முறைகளா இல்லை மனநிலையில் ஏற்படக்கூடிய டென்ஷன், கவலை, ப்ரெஷர், டென்ஷனா எது நமக்கு தெரியல, இல்லை உயிர் சக்தியின் பற்றாக்குறையா, முழுசாக நம்ம உயிர் சக்தி வந்து சேராதான் நமக்கு தெரியல. இப்போ இந்த தெரியாத விஷயத்த எப்படி சமநிலைப்படுத்துது, நம்ம தான் ஒன்றுமே தெரியல, எப்படி இங்கே சமநிலைப்படுத்து. ஒரு முத்திரை ஒன்று சொல்லித்தரேன். இந்த முத்திரை ரொம்ப ரொம்ப சிம்பிளான முத்திரை. தினமும் பதினஞ்சு நிமிஷம் பண்ணால் போதும், அன்னன்னைக்கான பேலன்ஸ், அந்த ஹெல்த் வந்து பேலன்ஸ் ஆகிவிடும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, அஞ்சு விரலும் இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி ம் நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு அஞ்சு விரலையும் ஒன்றா சேர்த்துக்கணும். அதாவது கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, கட்டை விரல் மேலே இப்படி விரல் வச்சுக்கணும். சிலர் வைக்கும் போது இப்படிலாம் வரும், அதாவது கட்டை விரல் மேலே படாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரிலாம் வரும். கட்டை விரல் ரெண்டு விரலில் தான் படுது, மூ மற்ற மூணு விரலில் படலை, அந்த மாதிரி ஒரு விரலில் படாமலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. இதுக்கு பேர் சமான முத்திரைன்னு பேர். அஞ்சு விரலும், அதாவது கட்டை விரல் மேலே மற்ற நாலு விரலும் இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டு கையிலையும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கள், ரெண்டு கையும் இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. எங்கே இங்கே பத்து விரலும் டச் ஆகணும். அதாவது இந்த விரல் இந்த விரல் இந்த விரல் இந்த விரல் அது இப்படி இப்படி டச் ஆகுதுங்களா? இது ஹாகினை முத்திரைன்னு பேர். இது வச்சா இது இது நம்ம பண்ண போகிறது கிடையாது. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்க போகிறோம். சமான முத்திரை. சரிங்களா? இப்படி வச்சுக்கிருக்கோம். இப்படி வச்சுக்கிட்டு இப்படி நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கோங்க. நெஞ்சில் ஹார்ட் சக்கரம் இருக்கு பாருங்க, ஹார்ட் சக்கரக்கு நேராக வச்சுக்கிட்டு அமைதியாக கண்ணை மூடி உட்காருங்க. அவ்வளோதான். எவ்வளோ நேரம் உட்காரணும்? மினிமம் பதினஞ்சு நிமிஷம் உட்காரணும். உட்காந்து பாருங்களேன். தினமும் எப்போ எப்போ பண்ணோம்? காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணி பாருங்களேன். பிரம்மம்னாலே உருவாக்கக்கூடியது. நம்ம இப்போ ஆரோக்கியத்தையும் மனசுக்கு தெளிவையும் உடம்பு ஆரோக்கியம் வேற என்ன வேணுமோ நம்ம பிரம்ம உருவாக்கி கொண்டு இருக்கிறோம். எப்போ? பிரம்ம முகூர்த்தத்தில். சரிங்களா? அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துக்கோங்க. கை வலிக்குதா? பரவாயில்ல, வலிக்கட்டும், அப்படியே அமைதியாக உட்காந்துக்கோங்க. மினிமம் பதினஞ்சு நிமிஷம். தாட் ப்ராசஸ் வேறு எங்கேயும் போயிடக்கூடாது. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் நலமாக இருக்கிறேன் அப்படின்னு அஞ்சு விரலையும் வச்சுக்கிட்டு இப்படி கையை கையை இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே இதே உட்காருங்க இந்த முத்திரையில்.
தொடர்ந்து நாற்பத்தி நாள் செஞ்சு பாருங்க. உங்கள் உடம்புல பல நோய்கள் இருந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சே கூட இருக்கலாம், இப்போ கூட இருக்கலாம். எல்லாமே சமநிலைப்படும். இப்போ எப்படி சமநிலைப்படும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ உடம்பு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, மைண்ட் ரொம்ப டென்ஷனாக இருக்குதுன்னா உடம்பு வந்து ரொம்ப வலி இருக்குதுங்க, என்ன பண்ணாலும் வலிக்கும், அது பாட்டுக்கு இருக்குதுங்க. ஷோல்டர் பெயின் இருக்குது, பைக் ஓட்டுறேன், கார் ஓட்டுறேன், என்னென்னமோ பண்ணுறேன், அதிகமாக ட்ராவலிங் பண்ணுறேன், என்னென்னமோ பண்ணுறேங்க. பட் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சமான முத்திரையை வச்சு பாருங்கள். இது ரெண்டு சமான, ரெண்டு கையிலும் சமான முத்திரையை வச்சு இப்படி ஒன்றா வச்சு பாருங்கள். உடலில் பல மாற்றங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள், மனநிலையில் பல மாற்றங்கள், அந்த உயிர் சக்தி மூணும் ஒன்றாக சேர்ந்து, ஆன்மா நாலுமே ஒன்றா சேர்ந்து ஒரு நிலைக்குள்ளே வந்து உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக மாற்றிடுவாங்க, உங்கள் மனசை தெளிவுபடுத்தி விடுவாங்க. இது ரொம்ப சிம்பிளாக தானே இருக்குது, தினமும் செய்வோமே. கமிட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நான் தொடர்ந்து நாற்பத்தி நாள் செய்ய போகிறேன்னா செய்யணும். பலர் என்ன தெரியுமாங்க பண்ணுறதுக்குங்க, நாலு நாள் பண்ணுங்க, சுமாராக இருந்துச்சு உடம்பு, ஆமாம் நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் தேறி தாங்க வந்துச்சு உடம்பு, பட் ஆனால் என்ன டைம் இல்லை. என்ன உங்கள் உடம்பு ஆரோக்கியம் பார்த்துக்கிறது, உங்கள் மனசை தெளிவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை. அப்புறம் என்ன தான் பண்ணிட்டு இருக்கீங்க வாழ்க்கையில்? தினமும் பதினஞ்சு நிமிஷம் இந்த முத்திரையில் உட்கார போகிறேன்னு கமிட் பண்ணி நீங்கள் தினமும் உட்காருங்க. நிச்சயமாக நாற்பத்தெட்டு நாளில் உங்களுடைய உடல், மனம், ஆன்மா, உயிர் சக்தியெல்லாம் ஒன்றிணைந்து உங்கள் உடம்புல நிறைய மாற்றங்கள், உங்கள் மனநிலையில் நிறைய மாற்றங்கள், உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுவிடும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம், மனநிலை எல்லாமே சூப்பராக வந்து நம்ம சூப்பரான வாழ்க்கையை வாழலாம். வாழ்க வளமுடன்.